கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க, மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வரிகளை கொடுக்காதீங்க, வரிகொடா இயக்கத்தை நடத்துங்க, அப்போ தான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் எதுவும் தரமாட்டேன்னு சொல்கிற அந்த ஒன்றிய அரசு வந்து கொஞ்சமாச்சும் பயப்படும். இந்தியாவிலேயே அதிகமான வரிகளை வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய இதை நீங்கள் வந்து தடுத்து நிறுத்தணும்னா மத்திய அரசுக்கு வரி கொடுக்கறத நிறுத்துங்க, வரிகொடா இயக்கம் நடத்துங்கன்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் யாருங்கிறத இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் வந்து திடீர்னு ஒரு பகீர் அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு அட்வைஸு சொல்லியிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத இந்த அட்வைஸ் வந்து மிக சரியான தருணத்தில் சொல்லப்பட்டதுன்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் பாராட்டி பேசுகிறாங்க. அந்த அபரிமிதமான பாராட்டுக்குரிய அந்த அட்வைஸ் என்னங்கிறத நீங்கள் சில நிமிடங்கள் இந்த வீடியோவை முழுசாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்தி திணிப்புக்கு கண்டன அறிக்கையை கொடுக்குறத நிறுத்துங்க. வரிகுடா இயக்கம் நடத்தினா தான் நம்ம இந்த பாஜக அரசுலேருந்து தப்பிக்க முடியும். தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பாஜக அரசுக்கு நம்ம கொடுக்குற வரியை நிறுத்திட்டோம்னா அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. இந்தியாவில் வந்து மிக அதிகமான வரி கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அவங்க நமக்கு சேர வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நம்ம ஏன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்? வரிகுடா இயக்கத்தை நடத்துங்கன்னு சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்து பகீர் அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த அறிவிப்புடைய விளக்கம் என்னென்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு நிதி தருவோம்னு மத்திய பாஜக அரசு வந்து மிரட்டி இருக்கு தமிழ்நாடை. தமிழ்நாடு அரசு வந்து அந்த மும்மொழி கொள்கையை ஏற்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு இசைவு தெரிவிக்காததுனால தர வேண்டிய நிதியை தராமல் நிறுத்தி வச்சிருக்கிற இந்த பாஜக அரசு வந்து நிச்சயமாக பாடம் படிக்கணும்னா நம்ம அந்த மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய வரியெல்லாம் நிறுத்தணும், வரிகொடா இயக்கத்தை நடத்தணும்னு சொல்லி தான் பண்ருட்டி வேல்முருகன், பண்ருட்டி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து வேல்முருகன் எம்எல்ஏ வந்து அறிக்கை விட்டிருக்கிறாரு. காரணம் வந்து தமிழ்நாட்டின் மக்கள் வரிப்பணத்திலையும் வளங்களையும் கொள்ளையடித்து பல லட்சம் கோடிகளை வாரி சுருட்டி விட்டு தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து மனசாட்சி இல்லாமல் பேசுகிறது கடுமையான கண்டனத்துக்கு உரியதுன்னு வேல்முருகன் சொல்லியிருக்காரு.
சமஸ்கிருத ஒற்றை பண்பாடு, இந்தி இனத்தின் ஆதிக்கம், பன்னாட்டு இந்திய பெருங்குழுமங்களுக்கு தேவையான படிப்பாளிகளை உருவாக்குறது, அதற்கேற்ப ஒன்றிய அரசுடைய கைகளில் அதிகாரத்தை குவிக்கிறதுன்ற இந்த இந்திய பாஜக அரசுடைய நோக்கம் நிறைவு செய்வதற்குத்தான் இதெல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி முன்வைக்கப்பட்டிருப்பதான தேசிய கல்விக் கொள்கை வரைவு 2019 சொல்லி கடுமையான குற்றச்சாட்டை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் சொல்லியிருக்காரு. பண்பாட்டு மொழின்ற வகையில் சமஸ்கிருதத்தை பள்ளி கல்வியிலிருந்தே திணிக்கிறது, எல்லா நிலையிலையும் இந்தியை திணிக்கிறது, கல்வித்துறையில் தனியார் மயத்தை ஊக்குவித்து அரசு பள்ளிகளை இல்லாமல் ஆக்குறது, ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ படிப்பு இல்லாமல் ஆக்குறது, பன்னாட்டு தனியார் கல்வி நிறுவனங்களை கடை விரிக்க ஏற்பாடு செஞ்சு பொது அதிகார பட்டியல் என்ற பெயரால் கல்வித்துறையில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மாநில அரசுடைய அதிகாரத்தையெல்லாம் முற்றிலுமாக பறித்து மாநில அரசு எதுவும் செயல்பட முடியாத டம்மியாக்கிறது, முற்றிலுமாக துடைத்து மாநில அரசு அதிகாரத்தை அளிக்கிறது, கல்வியில் அனைத்து நிலையிலையும் இந்திய அரசுடைய கையில் கொண்டு போய் சேர்க்கிறது ஆகியவற்றுக்கான பரிந்துரைகள் தான் இந்த கல்விக் கொள்கை வரைவு 2019 உள்ளதுன்னு சொல்லி மிக கடுமையான முறையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் சாடியிருக்கார். மேலும் புதிய கல்விக் கொள்கையில் 3, 5, 8ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வுங்கிறது குழந்தைகளை படிக்க விடாமல் படிப்பை விட்டு வெளியேற்றுறதுக்கான RSS உடைய சூழ்ச்சி தான் இது. இந்த பிள்ளைங்க தேர்ச்சி அடைஞ்சால் கூட குழந்தை தொழிலாளிகளை உருவாக்குவதற்காகவே புது புது கொள்கைகளை RSS உருவாக்கி அந்த கொள்கைகளை பாஜக மூலம் நிலைநாட்ட முயற்சி பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் மோடி ஆட்சி போய் வேறு எந்த ஆட்சி வந்தாலும் RSS உடைய பாசறைய அரசு தான் அங்கீகாரத்தோடு தொடர்ந்து நடைபெறுற மாதிரி முன்னேற்பாடை இவங்க செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இதில் ஏழை எளிய பின்தங்கிய மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. இந்த நிலையை நம்ம ஒழிக்கணும்னா நிச்சயமாக இந்த மத்திய அரசுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வரியை நிறுத்தினா தானாக நம்மளுக்கு வழி பிறந்துடும் அப்படிங்கிற ஒரு கடுமையான கண்டனத்தை வேல்முருகன் வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே அதிகமாக கொடுக்கக்கூடிய நமக்கு புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கிடையாதுன்னு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவிக்கிறது கடும் கண்டனத்துக்கு உரியது. இது அவருடைய ஆணவ போக்கையும் காட்டுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் மும்மொழி கொள்கையை பிற மாநிலங்கள் ஏற்கிற போது தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏற்க மறுக்கிறீங்கன்று புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டால் தான் கல்வி நிதி வழங்கப்படணும். ஸோ புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்காத பட்சத்தில் 2000 கோடி ரூபாயை விடுவிக்க சட்டத்தில் இடமில்லைன்னு அந்த ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறது மத்திய அமைச்சருடைய ஆணவ போக்கை காட்டுதுன்னு இவர் கடுமையாக பேசியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ரூபாய் 3 லட்சம் கோடியை வரிகின்ற அடிப்படையில் கொள்ளையடித்து செல்லும் பாசிச மோடி அரசு கணக்கிட்டால் ஆண்டுக்கு ரூபாய் 20,000 கோடியை கூட திருப்பி கொடுக்கறதில்ல. இது தவிர ஏற்கனவே வகை தொகையின்றி தமிழ்நாட்டுடைய கனிம வளங்களையும் கடல் வளங்களையும் எண்ணெய் வளங்களையும் அள்ளி செல்லும் பாசிச மோடி அரசு தமிழ்நாட்டின் மீது தொடுத்து வரும் நிதி தாக்குதலை கொடும் உயர் அளவை இப்போ எட்டியிருக்குது. இது போன்ற தமிழ்நாட்டிலிருந்து பல லட்சம் கோடிகளை சுருட்டி சொல்லும் மோடி அரசு ஒருங்கிணைந்த பள்ளி திட்டமான சமக்ரா ஷிஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு ரூபாய் 2152 கோடி கல்வி நிதியை ஒதுக்க முடியாது என்று கூறுறது சர்வாதிகாரத்துடைய உச்சம். தமிழ்நாட்டின் வரிப்பணத்தில் தான் நம்ம ஆட்சி நடத்துகிறோம் அப்படிங்கிறத மறந்துட்டு மனசாட்சி இல்லாமல் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருக்காரு. இந்திய கட்டமைப்புக்குள்ளேயே தமிழ்நாடு அரசு பதிலடி நடவடிக்கையில் இறங்கினால மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க முடியும். இந்த நிதி தாக்குதலை ஓரளவாவது தடுத்து நிறுத்த முடியும். தமிழ்நாடு அரசு நிறுவனங்களான போக்குவரத்து கழகங்கள், மின்சார வாரியம், ஆவின், ஜிஎஸ்டி போன்ற நிறைய வருமானம் தரக்கூடிய இதையெல்லாம் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்காம நிறுத்தணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நாம் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத மிக தெளிவாக இவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி சொல்லிட்டு இந்த தர்மேந்திர பிரதானுடைய இந்த தாக்குதல்லேருந்து நம்ம விடுபட்டால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும். அதனால் அரசு ஊழியர்களின் ஊதியத்திலிருந்து இந்திய அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி உள்ளிட்ட பிற நிதி இனங்களை பிடித்தம் செய்து தர்றதுக்கு மறுக்கலாம். மத்திய அரசு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் செயல்பட முடியாமல் தற்காலிகமாக முடக்கி வைக்கலாம். இதை விடுத்துட்டு தமிழ்நாடு அரசு விடுக்கக்கூடிய கண்டன கடிதங்களால் எந்த பயனும் வரப்போகிறதில்ல. கடைசியில் மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிருச்சுன்னு சொல்லி கண்டன அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு அத்தனை நிதி சுமையும் தமிழ்நாடு மக்கள் மேலே வைக்கிறது சரியில்லை. அதனால் கண்டன அறிக்கையெல்லாம் கொடுக்கறத நிறுத்திட்டு இந்திய அரசுக்கு அழுத்தம் தரக்கூடிய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேணும். இதற்காக ஒட்டுமொத்த ஜனநாயக அமைப்புகளையும் ஒன்று திரட்டணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்றதுன்னு சொல்லி பண்ருட்டி எம்எல்ஏ தி வேல்முருகன் எம்எல்ஏ தெரிவிச்சிருக்கிறாரு. இவருடைய ஆலோசனை நிச்சயமாக மத்திய அரசு ஒரு கதிகலங்கிரும், இதை உறுதியாக தமிழ்நாடு அரசு மேற்கொண்டால் தான் நமக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லிக்கூடிய இந்த வேல்முருகனுடைய கருத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram comments பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் அவ்வப்போது உடனுக்குடன் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதாக உங்கள் வீட்டில் 4 சுவர்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்திகளை பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த செய்தியை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாம். அதனால் அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதும் மிக அவசியமாக இருக்குது. இந்த Arasiyal Aayiram சேனலுக்கு உங்கள் ஆதரவை நீங்கள் தொடர்ந்து கொடுத்து நாட்டில் நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துக்க வாய்ப்பாக அமையுங்கிற நல்ல செய்தியை சொல்கிறோம். என்று இணைந்து நன்றி, வாழ்த்துக்கள்.